எங்கள் அப்பா அம்மா கிட்ட நான் நேரில் போய் கேட்கும்போது கூத்தாடியை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்ட்டாங்க. என் ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்கும்போது, ஐயோ நான் நடிக்கிற பொண்ணெல்லாம் தெருவில் தெருக்கூத்தாடுற பொண்ணுங்கெல்லாம் கட்டிக்க கூடாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. இவங்களும் வேண்டான்ட்டாங்க, அவங்களும் வேண்டான்ட்டாங்க அப்படின்னா அப்போ வந்து செல்ஃபோனு கிடையாது, கடித போக்குவரத்தும் கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம். என்னன்னா, ஒத்துக்கலைன்னா உடனே கிளம்பி வந்துடும், நானும் ஒத்துக்கலைன்னா உடனே கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு நாங்கள் பேசிக்கிட்டோம். பேசிக்கிட்டு அவர் கும்பகோணம் வண்டி ஏறினார், நான் சேலம் வண்டி ஏறினேன். வந்து ஜானகிம்மாக்கிட்ட சொன்னேன். அப்புறம் எல்லோரும் நாடகக்காரங்கெல்லாம் சேர்ந்து நொச்சிக்குப்பம்னு ஒரு இடம் இருக்குது, சாந்தமுக்கு எதிரில், இப்போ ஹவுசிங் போர்டாக இருக்குது. அது வந்து முதல்ல குடிசையாக இருந்தது. அதில் வந்து 10 ரூபா வாடகைக்கு எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்போ எனக்கு சோறு குழம்பாக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது.
ஆனந்த் ஒரு சுகமான உள்ளாடை.